அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெருங்கரைய அருப்பெரும் ஜோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபரமனை நம சர்காதா சண்முகநாதா அரிப்பெரும் ஜோதி அக்த்தி சாய நமவும் ஆர்முகாரங்கமக தேசிகாய ஆறுமுகரங்கமாக சர்க்குருவே நம ஆறுமுகரங்கமாக ஜோதியமும் சரவண ஜோதிய நமோ நம எல்லா உயிரின் புற்றுவாள்கள் பருமலை தவறாது முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை உணவாக வெண்பொங்கல் சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்பட்ட இடம் டவுன் கண்டிப்பேரி அரசு மருத்துவமனை மாநில உள்ள இசிஆர் சேவை மையம் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளை கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகானா அவங்க இருக்கிறது யூசை குழம்பு சில எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொண்ட வெற்றியடையணும் குடும்பத்தில் நிம்மதிய ஒற்றுமை இருக்கிறேன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் திருக்கிற மருந்து கொடுக்குறோம் வாங்கி பயனடைங்குமா முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க ஓம் மகத்தீசாயினம் ஓம் நந்தீசாயனமோ திருமல தேவாயனமும் கருூர் தேவாயினமோ பதஞ்சலி தேவாயினமும் ராமலிங்க தேவாயனம ஆறுமுக நம ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஒங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம் மகதீசாயனம் ஆறுமுக நம முருகா சரணம்